டாஸ்மாக் நேரத்தை குறைக்க வேண்டும். டாஸ்மாக் கடைகளை தமிழ்நாடு அரசு படிப்படியாக மூட வேண்டும் என்று சிபிஐஎம் மத்திய குழு உறுப்பினர் வாசுகி வலியுறுத்தியுள்ளார். அதற்கு முதற்கட்டமாக டாஸ்மாக் நேரத்தை குறைக்க வேண்டும் என கூறிய அவர், அரசியல் கட்சி தலைவர்கள் ஓட்டு போடுவதற்கு மது வாங்கிக் கொடுக்கும் பழக்கத்தை கைவிட வேண்டும். போதையில்லாத தமிழகம், இந்தியா உருவாக வேண்டும் என்பதே சிபிஐஎம் கனவு என தெரிவித்தார். ஐந்து பேர் உயிரிழந்தது வேதனை என கனிமொழி, சமாளிக்க முடியாத கூட்டங்களை இனி தவிர்க்க வேண்டுமென கனிமொழி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், மெரினா கடற்கரையில் விமான சாகச நிகழ்ச்சியை காணவந்த மக்கள் கூட்ட நெரிசலால் அவதியுற்றதும் வெப்பநிலையும் அதிகமாக இருந்த நிலையில் ஐந்து பேர் உயிரிழந்த செய்தி வேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். முறையான ஏற்பாடுகள் இல்லையென எதிர்க்கட்சிகள் குற்றஞ்சாட்டி வருவது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீரில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படும் நிலையில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள வார் ரூம் பகுதியை சுற்றி நூறு மீட்டர் தொலைவிற்கு கட்டுப்படுத்தப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியான அடையாள அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே வார் ரூம் பகுதியில் அனுமதி அளிக்கப்படும் என்று ஜம்மு போலீசார் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தான் அணியின் சாதனையை சமன் செய்த இந்தியா, வங்கதேச அணியை ஆல் அவுட் செய்ததன் மூலம் இந்தியா சாதனை ஒன்றை படைத்துள்ளது. அதாவது எதிரணியை அதிக முறை ஆல் அவுட் ஆக்கிய அணி என்ற பாக் அணியின் சாதனையை இந்தியா சமன் செய்துள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் டி இருபது கிரிக்கெட்டில் நாற்பத்திரண்டு முறை எதிரணியை ஆல் அவுட்டாக்கி உள்ளது. இந்த பட்டியலில் நியூசிலாந்து நாற்பது முறை மூன்றாவது இடத்திலும், உகாண்டா முப்பத்தைந்து முறை நான்காவது இடத்திலும், மே தீவுகள் முப்பத்திரண்டு முறை ஐந்தாவது இடத்திலும் உள்ளன. இன்று வெளியாகிறது ஜீவாவின் அடுத்த பட அப்டேட். வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனலின் அடுத்து தயாரிக்கப் போகும் படத்தின் பெயர் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் இன்று மாலை ஆறு மணிக்கு வெளியிடப் போவதாக படக்குழு அறிவித்துள்ளது. இப்படத்தில் ஜீவா மற்றும் அர்ஜுன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளனர். இப்படம் மிகப்பெரிய பொருட்செலவில் எடுக்கப்படவுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இது நடிகர் ஜீவாவின் கரியரில் முக்கிய படமாக இருக்கும் என சொல்லப்படுகிறது.